என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டிஐ, முகவை டிவியை, என் Valli charitable trust அத்தனை சேனல்களையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களை நோக்கி இந்த பயணங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. வாழ்க்கையில் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குற கேள்வி, நல்லவங்க வாழ முடியாதுங்களா ஐயா? ஒரு அற்புதமான கேள்வியாக இருக்குல்ல அது. நல்லவங்க வாழ முடியுமா முடியாதா? இது நல்ல கேள்வின்னு தான் எனக்கும் தோணுது. நல்லவங்களை வாழ முடியலைன்னா கடவுள் எதுக்கு, சாமி எதுக்கு, தெய்வம் எதுக்கு? இந்த கேள்விகள் நிறைய நம்மகிட்ட இருக்கு. அப்ப நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை இந்த கடவுள் நமக்கு அமைச்சு கொடுக்கலைன்னா, இந்த தெய்வத்தின் மீது நாம அன்பு செலுத்தி என்ன பண்ண? இந்த தெய்வம் நம் மீது அன்பு செலுத்துகிறதா இல்லையா? எல்லாற்றையும் அடுக்கடுக்கான கேள்விகளும் அடுக்கடுக்கான வார்த்தைகளும் தலை தூக்கி நிற்குது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எந்த விஷயங்கள் எப்படி போனாலும் சரி, நல்லவங்கள் வாழ்வார்களா வாழ மாட்டார்களா? இந்த உலகத்துல நல்லவங்களுக்குன்னு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காதா? நல்லவர்களை இந்த இறைவன் நல்வழிப்படுத்த மாட்டானா? இப்படியான கேள்விகள் நிறைய இருக்கும். இதில் நீங்க பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நல்லவங்க வாழ்வாங்க. அதற்கான காலம் வரும், சந்தர்ப்பம் வரும், கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் கடைசி வரை அவர்கள் நிலைத்து நிற்பார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த சமூகத்துல எத்தனையோ பொருள்கள் வருது, எல்லாமே மார்க்கெட்டில் நிலைக்கிறது இல்லை. தரமான பொருள்கள் 100 ஆண்டுகளை கடந்தும் 200 ஆண்டுகளை கடந்தும் இன்றளவும் நிற்கிது. தரமற்ற பொருள்கள் வர்ற வேகத்துல காணாம போயிருது. அப்ப தரமான பொருள்களுக்கும் தரமற்ற பொருள்களுக்குமான வித்தியாசமே நம்ம வாழ்க்கையில வாழ்நாள் நம்ம பார்த்துடுறோம். இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் கூட, நமக்கு எவ்வளவோ சோதனைகளை கடந்து வர்றதுக்காக நம்ம எவ்வளவு முயற்சிகள் பண்ண வேண்டியிருக்குன்னு பாருங்க.
எத்தனை பேரை எத்தனை விஷயங்களை கடக்க வேண்டியிருக்கு. நிறைய நம்ம எல்லாரும் அப்படித்தானே கேட்குறோம், கடவுளுக்கு கண்ணு இல்லையா? நாமெல்லாம் நல்லது தானே செய்கிறோம், நம்மளை இந்த கடவுள் வாழ வைக்க மாட்டாரா? நம்மளை வாழ வைக்கணுங்கிற எண்ணம் கூட அந்த கடவுளுக்கு இல்லையா? நாம யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலையே. அப்ப நல்லவர்களை வாழ வைக்காத கடவுள், நல்லவர்களுக்கு இந்த சமூகத்துல மரியாதை இல்லை. நல்லவர்கள் வாழ்வார்களா வாழ மாட்டாங்க? அதுதான் சொல்றேன், நல்லவர்கள் எப்போதும் வாழ்வாங்க. கொஞ்சம் லேட் ஆகும், ஆனா வாழ்ந்துருவாங்க. நீங்க நல்ல ப்ராடக்ட், நல்ல பொருள்கள் மார்க்கெட்ல நிலைச்சு நிற்கும் 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் ஆனாலும். நல்லவர்களுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் தொய்வு ஏற்படாது. நிச்சயமாக பல ஆண்டுகளை கடந்து நிற்கும், பல சாதனைகளை செய்யும், பொருளாதாரத்திலும் வாழ்க்கையிலும் நிமிர்ந்து நிற்கக்கூடிய வாய்ப்பை நல்லவர்களுக்கு கிடைக்கும். யார் இந்த நல்லவங்க? நம்ம ஜாதகத்துல நல்லவர்களாக வாழணும், நல்ல விஷயங்களை செய்யணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், சமூகத்துக்கு தொண்டு செய்யணும், சமுதாய பணிகளை ஈடுபடணும். சார் அதெல்லாம் நிறைய நான் பண்ணிட்டேன், நீங்க என்னமோ புதுசாக கேட்குறீங்க. இந்த சமூகத்துக்காக சமுதாயத்திற்காக நான் பண்ணாத நல்லதே இல்லை. இன்னைக்கு எல்லாரும் தூக்கி என்னை வெளியே போட்டு போயிட்டான். பணம் இருப்பவனுக்கு தான் கோஷம் போடுறான். நீங்கள் நல்லாவே பாருங்க, பணம் காசோடு ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்பாக மிகப்பெரிய அதாரட்டியாக ஆள் பலத்தோட எல்லாரையும் மிரட்டி வாழ்ந்தவர்களுடைய குடும்பங்கள் 3 தலைமுறைக்கு பிறகு நிலைத்திருக்கிறதா? அவர்களுடைய நிலைப்பாடு இப்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 3 தலைமுறைக்கு முன்பாகவும் அவர்கள் வறுமையில் இருந்தாலும் கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த